வணக்கம் நண்பர்களே, Madhu Tamil Novels சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். எழுத்தாளர் மதுமதி பரத் அவர்களின் தீண்டாத தீ நீயே, அத்தியாயம் 28. சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்று பெரியவர்கள் சொன்னது இதைத்தானோ என்று ஈஸ்வர் உள்ளுக்குள் நினைத்து கொண்டான். அத்தனை நாட்களாக அவன் அறிந்த வானதி வேறு, இப்பொழுது அவன் முன்பு தனக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு நியாயம் கேட்கும் வானதி வேறு. முதன் முதலாக அவளை அவன் பார்த்த பொழுது எல்லாவற்றிற்கும் அஞ்சி நடுங்கி அழுபவள் இப்பொழுது அவனையே எதிர்த்து பேசுகிறாள் என்றால் அது சாதாரண விஷயம் அல்ல. எத்தனை தூரம் மனதளவில் அவள் நொறுங்கி இருந்தால் இப்படி ஒரு முடிவு எடுப்பாள் என்று நினைத்தவனால் அவளை எண்ணி வியக்காமல் இருக்க முடியவில்லை. என்ன கேள்வி கேட்டா அப்படியே உறைஞ்சு போய் நிக்கிறீங்க என்றாள் அதட்டலாக. நீ பேசு, இப்போ நீ பேசி நான் கேட்க வேண்டிய நேரம். ஆனால் காலம் இப்படியே இருக்காது. ஒரு நாள் எல்லாமே மாறும். அப்போ நான் பேசுவேன், நீ வாய் அடைச்சு போய் நிற்ப. ஹா, இனி எங்கிட்ட நெஞ்சை நிமிர்த்தி உங்களால பேச முடியுமான்னு நானும் பார்க்கிறேன். தப்பு செஞ்சுட்டு தலை நிமிர்ந்து நடந்துடுவீங்களா? மனசாட்சி உறுத்தல. அதனால தான் இப்போ நீ பேசுற எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு அமைதியா இருக்கேன். ஏன்னா எனக்கு தெரியும் நான் தப்பு செய்து இருக்கேன்னு. அதை நான் தெரியாம ஏதோ உணர்ச்சி வேகத்துல எல்லாம் செய்யல, தெரிஞ்சே தான் செஞ்சேன் என்றான் நிமிர்வாக. தப்பு செஞ்சுட்டு கொஞ்சம் கூட உறுத்தலே இல்லாம எப்படி இப்படி இருக்க முடியுது உங்களால என்றாள் வேகமாக. எனக்கு வேற வழி தெரியல. நானும் உங்ககிட்ட எப்படி எல்லாமோ பேசி பார்த்துட்டேன், நீ கேட்கல. உன்னை வெளிநாடு அனுப்பி வைக்க கூட முயற்சி செஞ்சேன், நீ ஒத்துக்கல. அதுக்காக என்றாள் அழுத்தமாக. அதுக்காகத்தான் என்றான் அவனும் அதைவிட அழுத்தத்தோடு. திமிர், ஆமா, உடம்பு முழுக்க என்றான் அலட்சியமாக. எனக்கு செஞ்ச அநியாயத்திற்கு நீங்கள் பதில் சொல்லியே ஆகணும். சொல்லிட்டா போச்சு, இதுக்கெல்லாம் கண்டிப்பா நீங்க அனுபவிப்பீங்க. Thanks என்று மரத்து போன குரலில் சொன்னவனை என்ன செய்வது என்றே அவளுக்கு புரியவில்லை. ஆத்திரம் அதிகமாக கைகளில் கிடைத்த பொருளை எல்லாம் தூக்கி அவன் மேல் எறிய தொடங்கினாள். அவளின் கோபத்தை பார்த்ததும் அவன் முகத்தில் மெல்லிய புன்னகையின் சாயல். அது போதுமே அவளை இன்னும் அதிகமாக கோபப்படுத்த. அவளது தாக்குதலில் இருந்து லாவகமாக தப்பியவன் கைகளை கட்டிக்கொண்டு அமைதியாக இருந்தான். வானதி, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் என்றான் சீரியஸான குரலில். அந்த குரலில் இருந்த அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டவள் என்ன என்று கூர்மையாக பார்த்தாள். பத்திரிகையில பேட்டி கொடுத்த மாதிரி நம்ம கல்யாணத்தை சீக்கிரமா நடத்தி ஆகணும். அடுத்த மாசம் ஒரு நல்ல நாள் பார்த்து ஏற்பாடு செஞ்சிடலாமா? ஏன் நாளைக்கு நாள் நல்லா இல்லையா? நாளைக்கே ஏற்பாடு செய்யுங்க என்றாள் சொல் என்று. உடனே எப்படி? நாலு கிழமை எல்லாம் பார்க்க வேண்டாமா? இந்த யோசனை உங்களுக்கு முன்னாடியே இருந்திருக்கணும் என்றாள் எரிச்சலுடன். கல்யாணத்தை நல்ல கிராண்டா இந்த ஊரே பாக்குற மாதிரி செய்யணும் என்றான் அவன் பெருமையாக.
தேவையில்லை, சிம்பிளா செய்யுங்க. யார் மூஞ்சிலையும் முழிக்க கூட எனக்கு பிடிக்கல, அருவருப்பா இருக்கு என்றாள் வானதி. ஓ என்று ஒரு மாதிரி குரலில் இழுத்தவன் பின் தோளை குலுக்கிக் கொண்டு சாதாரணமாக பேசத் தொடங்கினான். அப்படின்னா எந்த பத்திரிகைக்கும் நம்ம கல்யாண விஷயத்த சொல்ல வேண்டாம். ஏன் சொல்லக்கூடாது? ஒரு பத்திரிகை இல்லாம எல்லா பத்திரிகையிலும் வந்தாக வேண்டும். நான் உங்களோடு சுற்றி திரிந்ததை ஊர் முழுக்க பரப்பி விட்டீங்க இல்லையா? அதே மாதிரி இந்த நியூஸும் எல்லா பத்திரிகையிலையும் வந்தாக வேண்டும் என்றாள் தீர்மானமாக. ஏன் இப்படி ஏட்டிக்கு போட்டியா நடந்துக்கிற? கல்யாணம் முடிஞ்சதும் இங்கேயே இருக்கலாம். என்னோட சொந்த ஊருக்கெல்லாம் போக வேண்டாம். அங்கே போனா தேவையில்லாத கேள்விகள் வரும். கல்யாணம் முடிஞ்ச உடனே போக வேண்டாம், மெதுவா ஒரு வாரம் கழிச்சு போகலாம் என்று சொன்னவளை இமைக்காமல் பார்த்தான் ஈஸ்வர். நான் சொன்னது எதையுமே கேட்க கூடாதுன்னு பிடிவாதத்தோடு இருக்க போல. சொன்னா கேளு, அங்கே போக வேண்டாம், அது நல்லதில்ல. யாருக்கு நல்லதில்ல? உங்களுக்கா என்றாள் நக்கலாக. யாருக்கா இருந்தா என்ன, நல்லது சொன்னா கேட்டுக்க வேண்டியது தானே. ஏன் உங்க சொந்த ஊர்ல உங்களுக்கு கல்யாணம் நடந்ததை மறைக்க பாக்குறீங்களா? வானதின்னு ஒருத்தி உங்க வாழ்க்கையில இல்லைன்னு மறைக்க பாக்குறீங்களா? நீங்களும் ஒரு மனுஷன். சை, உங்க முகத்தை பார்க்க கூட எனக்கு பிடிக்கல. கொஞ்ச நேரம் என்ன தனியா விடுங்களேன் என்று அவள் கத்த ஒன்றுமே பேசாமல் அறையை விட்டு வெளியே வந்தவனை எதிர்கொண்டார் பவுனு. என்ன தம்பி, சின்னம்மா ஊருக்கு வர சம்மதிச்சிட்டாங்களா? சம்மதிக்க வச்சுட்டேன் என்றான் மர்ம புன்னகையுடன். அவங்களுக்கு இன்னும் கோபம் குறையலையா தம்பி? எப்படி குறையும்? நான் செஞ்ச தப்பு அந்த மாதிரி, அது அவ்வளவு சீக்கிரத்துல மறந்துடுமா என்ன என்றான் உள்ளார்ந்த வருத்தத்துடன். அடுத்து என்ன செய்ய போறீங்க தம்பி என்றார் அவர் பேச்சை மாற்றும் விதமாக. கல்யாணம்தான் என்றான் ஒருவித நிறைவான முகத்துடன். ஏற்பாடெல்லாம் என்று கேள்வியாக அவர் இழுக்க, எல்லாம் ரெடி, நாளைக்கு காலையில என் கையால் அவளுக்கு தாலி கட்ட வேண்டியது மட்டும்தான் பாக்கி என்று சொன்னவன் வெளியே சென்றுவிட, அதன் பிறகு இரவு டைனிங் டேபிளில் அமர்ந்து வானதி உணவு உண்ணும் நேரத்தில் தான் களைத்து போய் வீடு வந்து சேர்ந்தான் ஈஸ்வர். அது நேரம் வரை பவுனம்மாவிடம் சிரித்து பேச முயற்சி செய்து கொண்டு இருந்தவள் அவனை பார்த்ததும் முகம் இறுகி கல்லாக மாறிப்போனாள். அவளுக்கும் சேர்த்து வைத்து பவுனம்மா அவனிடம் பேச வேறு வழியின்றி அவளும் அதையெல்லாம் கேட்க வேண்டியதாயிற்று. அவன் கை நிறைய பொருட்களை வாங்கி கொண்டு வந்திருந்தான். உணவை உண்ட வண்ணம் ஒவ்வொரு பொருளாக அவருக்கு காட்டுகின்ற சாக்கில் வானதிக்கு காட்டிக் கொண்டு இருந்தான். இது கல்யாண புடவை, இது நகைகள், எதற்கும் இருக்கட்டும்னு கூரை புடவையும் வாங்கி வச்சிருக்கேன். அப்புறம் இது எல்லாம் சரி தம்பி, முக்கியமான பொருள் தாலி எங்கே காணும்? இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துடுமா என்றவனின் பார்வையில் ஏதோ ரகசிய செய்தி இருந்ததை வானதி உணர்ந்து கொண்டாள். ஆனால் அவள் கவனிக்கிறாள் என்பதை தெரிந்து கொண்டதாலோ என்னவோ அவசரமாக பார்வையை மாற்றிக்கொண்டான். போடா, பெரிய சஸ்பென்ஸ், இதுக்கு மேலேயுமா என்னோட வாழ்க்கையில பெரிய சஸ்பென்ஸ் வந்துட போகுது என்று நினைத்து கொண்டாள். சாப்பிட்டு முடித்ததும் அவர்கள் இருவரும் பேசிக்கொண்டே இருக்க அங்கே இருக்க பிடிக்காமல் மேலே அறைக்கு செல்ல எத்தனித்தாள் வானதி.
வாசலில் இருந்து யாரோ ஒரு வேலையாள் உள்ளே வருவதும் ஈஸ்வரின் கைகளில் ஒரு பழைய காலத்து மரப்பெட்டியை ஒப்படைப்பதும் பார்த்தவளுக்கு அந்த பெட்டியில் என்ன இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளும் ஆர்வம் இருந்தாலும் அங்கே நிற்க மனமின்றி மாடிக்கு வந்துவிட்டாள். தான் எடுத்திருக்கும் முடிவு சரிதானா? ஈஸ்வரோடு தன்னுடைய வாழ்க்கையை இணைத்துக் கொள்வதாக தான் எடுத்துக்கொண்ட முடிவு எந்த அளவிற்கு சரிப்பட்டு வரும் என்று நினைத்து குழம்பிக் கொண்டிருந்தாள் வானதி. இத்தனை நாட்களாக மூர்த்தியை மனதில் கணவனாக வரித்து வைத்திருந்தது ஒரு புறம் என்றால், அந்த இடத்தில் ஈஸ்வரை பொருத்தி பார்ப்பது அதைவிட சிரமமாக இருந்தது. என்னதான் முதல் நாள் நடந்த சம்பவத்தில் மூர்த்தியை அவள் வெறுத்திருந்தாலும் ஈஸ்வரை மனமாற நேசிப்பது என்பது அவளால் முடியும் என்றே அவளுக்கு தோன்றவில்லை. நேசமே இல்லாமல் ஒரு திருமண வாழ்க்கை எதற்காக, யாருக்காக வாழ வேண்டும்? இவனை விட்டு ஒதுங்கி போய் தனியே வாழ்ந்து விடலாமா? அல்லது இவனுக்கு தெரியாமல் எங்கேயாவது கண் காணாத இடத்திற்கு சென்று விடலாமா என்றெல்லாம் சிந்திக்க தொடங்கினாள் வானதி. கதவை திறந்து கொண்டு ஈஸ்வர் உள்ளே வரவும் எரிச்சலுடன் அவனை ஏறிட்டாள். இப்ப எதுக்கு வந்தீங்க? உங்ககிட்ட இதை காட்டத்தான் என்று சொன்னவன் படுக்கையில் அமர்ந்து கொண்டு அந்த பழங்காலத்து பெட்டியை கையில் இருந்த சாவியால் திறந்தான். உள்ளே என்ன இருக்கிறது என்று பார்த்தவள் வியந்து போனாள். விலை உயர்ந்த பட்டு துணியால் போர்த்தப்பட்டு அதன் உள்ளே மங்களகரமான அம்மையப்பர் உருவம் பதித்த பொன் தாலி இருந்தது. ஆனால் அந்த தாலியில் கோர்க்கப்பட்டு இருந்த செயின் வித்தியாசமான முறையில் இருந்தது. நல்ல கனமான தோற்றத்துடன் திரிசூலத்தை ஆங்காங்கே பதித்து நீளமாக அமைந்திருந்தது. அந்த தோற்றத்தை பார்க்கையிலேயே அது சாதாரணமான தாலி செயின் இல்லை என்பது அவளுக்கு புரிந்து போனது. இது குடும்ப தாலி. இத்தனை நாளாய் பேங்க் லாக்கரில் இருந்துச்சு. கல்யாணத்துக்கு தேவைப்படும்னு இப்பதான் கொண்டு வர சொன்னேன். இது நேற்றே என்னுடைய கையில் கிடைக்கவில்லை. கிடைச்சிருந்தா அப்பவே கட்டி இருப்பேன். அதனால எல்லாம் நீங்க செஞ்ச பாவம் இல்லைன்னு ஆகிடாது. தாலி கட்டி இருந்தாலும் கூட அதுவும் தப்புதான். ஏன்னா என்னோட மனசுல நீங்க இல்ல. இனி எப்பவும் அந்த இடம் உங்களுக்கு கிடைக்காது. நான் மறுக்கல. என்னோட சூழ்நிலையை உனக்கு விளக்குறேன். என்ன பொல்லாத சூழ்நிலை? எனக்கு சுயநினைவே இல்லாதப்போ நீங்க செஞ்சது எவ்வளவு பெரிய கொடுமை தெரியுமா என்று மூச்சு வாங்க கேட்டவரின் முகம் ஆத்திரத்தில் சிவந்து போய் இருந்தது. கண்கள் கலங்கி உதடு துடிக்க மூக்கு விளைக்க அவள் நின்ற கோலம் அவனது மனதை அசைத்து பார்த்தது. எங்கே அழுது விடுவோமோ என்று எண்ணியவள் வேகமாக அவனுக்கு முதுகு காட்டி நின்று கொண்டாள். அவளை நோக்கி ஒரு அடி எடுத்து வைத்தவன் மனதை மாற்றிக்கொண்டு வேகமாக அறையை விட்டு வெளியேறிவிட்டான். சற்று நேரத்தில் தன்னை மீட்டு கொண்டவள் அந்த தாலியை கையில் வைத்து பார்த்தவாறே ஜன்னல் பக்கம் போனவள் யோசனையானாள். வீட்டை சுத்தி இத்தனை போலீஸ் பாதுகாப்பு ஏன்? காலையில் வரும் பொழுது இதெல்லாம் இல்லையே என்று யோசிக்க தொடங்கினாள்.
இதே மாதிரி கல்யாண சமயத்தின் பொழுது மூர்த்தியும் ஏற்பாடு செஞ்சிருந்தா இந்த பிரச்சனை எதுவுமே வந்திருக்காது என்று எண்ணியவள் சோர்ந்து போனாள். இப்போ எதுக்கு பழசை நினைச்சு நான் வருத்தப்படுறேன்? அதனால என்ன பலன்? இனி அடுத்து நடக்க வேண்டியது பற்றித்தான் யோசிக்கணும். இப்போ இந்த வீட்டை விட்டு நான் எப்படி வெளியே போவது? இந்த காவல் வெளியால் யாரும் உள்ளே வராமல் இருக்கவா, அல்லது நான் தப்பிச் செல்லாமல் இருக்கவா என்று எண்ணத் தொடங்கினாள். யோசனையுடன் கையில் இருந்த தாலியை பார்த்தவளுக்கு கொஞ்சம் யோசனையானது. சொந்த ஊர் ஆந்திரான்னு தானே சொன்னார். ஆனா இதை பார்த்தா அந்த ஊர் தாலி மாதிரி இல்லையே. ஏன்னா ஆந்திரா பக்கம் ஒண்ணு கருகமணியில தாலி போடுவாங்க, அப்படி இல்லைன்னா 2 காசு மாதிரி தாலி தான் அங்கே கட்டுவாங்க. ஆனா இது என்ன தமிழ்நாட்டு தாலி மாதிரி இருக்கு என்று எண்ணி குழம்பியவள் பவுனம்மா பால் கொண்டு வரவும் அத்துடன் அந்த எண்ணத்தை ஒதுக்கி தள்ளிவிட்டாள். பாலைவனத்தில் இருப்பவளுக்கு அருந்த கிடைத்த சுனை நீர் போல பவுனம்மாவின் அன்பும் அக்கறையும் அந்த நேரம் தேவையாக இருந்தது. தேவையில்லாத கேள்விகள் கேட்டு அவளது மனதை ரணப்படுத்தாமல் இதமாக அவர் பேசிய பேச்சுக்கள் ஏனோ அந்த நிமிடத்தில் அவளுக்கு தேவையாக இருந்தது. தூங்கு பாப்பா, காலையில நேரமா எழுந்திருக்கணும், காலையில 6 மணிக்கு முகூர்த்தம் குறிச்சிருக்காங்க என்று சொல்ல படுக்கையில் படுத்தவளுக்கு உறக்கம் வந்த பாடில்லை. புரண்டு புரண்டு படுத்தவள் நள்ளிரவில் ஏதோ சத்தம் கேட்டு எழுந்து அமர்ந்தாள். என்னவாக இருக்கும் என்ற யோசனையுடன் எழுந்து பார்த்தவளின் காலுக்கு அருகில் சிறு கல் ஒன்று கிடந்தது. திறந்திருந்த ஜன்னலின் வழியே அது உள்ளே வந்து இருப்பது புரிய வேகமாக எழுந்து ஜன்னலின் அருகில் சென்றாள். வாசலில் காவலுக்கு இருந்த போலீசார் உறங்கி இருக்க சற்று தூரத்தில் இருந்த மரத்தின் பின்னிருந்து வெளிப்பட்ட உருவம் சம்ஹாரமூர்த்தி என்பதை அவளால் உணர முடிந்தது. இந்த நேரத்தில் இங்கே என்ன செய்கிறார் என்ற குழப்பத்தோடு யோசித்தவள் பக்கவாட்டில் இருந்த பால்கனி கதவை திறந்து கொண்டு வெளியே போய் நின்றாள். கீழே இறங்கி வா என்ற அவனின் செய்கையை கண்டு முகம் சுழித்தாள் வானதி. இப்ப எதுக்கு என்னை கீழே கூப்பிடுறார் என்று எரிச்சலானாள். தீ தீண்டும். நீங்க எங்க சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா எங்க சேனலை லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. எழுத்தாளரோட அடுத்தடுத்த படைப்புகளை கேட்டு ரசிப்பதற்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதை எப்படி இருக்குன்னு மறக்காம லைக்ஸ் கமெண்ட்ஸ் மூலமா எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம் நண்பர்களே. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜானு. நன்றி, வணக்கம்.